என்னம்மா என்ன செய்ய போறீங்க?
மீன் குழம்பு செய்ய போறேனா.
மீன் குழம்பு செய்ய போறீங்களா? விறகடுப்புலையா?
விறகு அடுப்பு தான்.
ஓ சரி சரி சரி. பார்க்கலாமா எப்படி செய்றீங்க அப்படின்ட்டு?
பார்க்கலாமே.
என்ன மீன் வாங்கி வந்துருக்கீங்க?
சங்கரண்ணா.
சங்கராவா?
சங்கரன். நம்ம வீட்டுல அண்ணன் தம்பி எல்லாம் பக்கத்துல இல்ல. அவங்க அவங்க கல்யாணம் பண்ணி அவங்க அவங்க மாமியார் வீட்டுக்கு போய் சேர்ந்துட்டாங்க.
அப்படியா? சேர்ந்துட்டாங்களா? ஆ ஆ.
அதனாலதான் துப்பாக்கி கிப்பாக்கி அடிக்கிறதுக்கு ஆள் இல்லை. என் வீட்டுக்காரர் வந்தாதான் இதுக்கு மேல.
அப்படியா? இன்னும் கல்யாணம் ஆகலையா உங்களுக்கு?
ஒன்றும் ஆகலண்ணா.
ஆகலை. உங்கள் பேர் என்ன?
நிர்மலா.
நிர்மலா. ஓகே. இப்போ நீங்கள் யாரா இருக்கீங்க வீட்டில்?
அப்பா அம்மா நான், அவ்வளோ 3 பேர் தான்.
3 பேர் தான் இருக்கீங்களா? உங்களுக்கு வீடெல்லாம் கட்டி கொடுத்துருக்காங்களா?
வீடு தான் கட்டி கொடுத்துருக்காங்க.
ஓ சரி சரி சரி.
எங்களுக்கு வந்து கவர்மெண்ட் கட்டி கொடுக்கல ஐயா.
ம் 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 ம்.
எங்களுக்கு வந்து ஃபாதர் கட்டி கொடுத்தாங்க வீடு, தனியார் வீடு.
ஃபாதர் கட்டி கொடுத்தாரா தனியாக? சரி, ஓகே.
ஆனால் பட்டா மட்டும்தான் கவர்மெண்ட் கொடுத்தாங்க, இடம் காமிச்சாங்க, அவ்வளோதான்.
அப்படியா?
ம்
சரி சரி.
தம்
வீட்டில் கேஸ் இருக்குங்களா வீட்டில்?
கேஸுக்கு இதுக்கு மேலே தான் எழுதி போடணும். ரேஷன் கார்டுக்கு எழுதி போட்டிருக்கோம்.
அப்படியா? ஓ சரி சரி சரி.
இதுக்கு மேலே தான் போடணும்.
போடணும். ம் ம் ம்.
சரி
என்ன சமைப்பீங்க டெய்லி? என்ன சமைப்பீங்க வீட்டில்?
வீட்டில் நம்ம அண்ணன் பசங்கெல்லாம் இருக்காங்க.
ம்
அவங்க எதனா போனாங்கன்னா ஒரு நாள் வாங்கி அவங்க கிட்ட இருந்து செஞ்சு சாப்பிடுவோம்.
ம் ம். செஞ்சு சாப்பிடுவீங்க.
இல்லைன்னா சாம்பார் ரசம் அந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுவோம்.
ம் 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 ம். சரி. என்ன நீங்கள் என்ன வியாபாரம் பண்ணுறீங்க? என்ன படிச்சிருக்கீங்களா?
நான் படிக்கல, நான் அவ்வளோ படிக்கல.
எத்தனை படிச்சிருக்கீங்க?
ஒரு 2ஆம் கிளாஸ் படித்தோம்.
ஆ ஆ.
அப்பா அம்மா சரியில்லை, படிக்க வைக்கல எங்களுக்கு.
படிக்க வைக்கல. ம் ம் ம்.
படிக்க வச்சிருந்தா பேச்சு பேச்சு திரும்பல நான் தான் ஃபர்ஸ்ட் இருந்திருப்பேன்.
அப்படியா? ஆ ஆ ஆ.
சரி, என்னம்மா வியாபாரம் பண்ணுறீங்க?
மணி வியாபாரம்.
மணி வியாபாரமா?
மணி வியாபாரம்.
என்ன ஊருக்கு போய் பண்ணுறீங்க மணி வியாபாரம்?
மகாலியாபுரம்.
மகாபலிபுரமா? எல்லாருமே மகாபலிபுரம் தான் போகிறீங்க. இப்போ எல்லாருக்கும் கிடைக்குமா?
நாங்கள் இங்கே இருக்கிறவங்க மொத்த பேர் மகாலியாரம் மணி வியாபாரம் தான்.
எல்லாருக்குமே கிடைக்குமா? ஒரு நாளைக்கு எவ்வளோ கிடைக்கும்?
ஒரு நாளைக்கு 300, 400, ஒரு நாள் லக்கு இருந்தால் 500, 600 கூட கிடைக்கும்.
ம் ம். கூட்டம் அதிகமாக இருந்தால் கொஞ்சம் கிடைக்கும். ஆ.
கூட்டம் அதிகமாக இருக்கிறது இல்லை, வாங்குற மாதிரி ஜனம் வாங்குற மாதிரி நம்ம கையிலே வச்சுக்கின்னு கூடியே கத்திக்கிட்டு போகணும்.
ம். வாங்குற மாதிரி. ஆ. ம் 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 ம்.
வாங்கிக்கோங்கம்மா, ஒரு சின்ன ஹெல்ப் பண்ணுங்கம்மா அப்படின்னு சொல்லி கூடியே கெஞ்சிக்கிட்டே போகணும்.
நான் பார்த்துருக்கேன். நான் கூடவே கேட்டுகிட்டே போவேன் கடைசி வரைக்கும். ஒரு எங்கே போகிறாங்களோ.
அவங்க வாங்குற வரைக்கும் விட மாட்டோம்.
ஆமாம் ஆமாம், பார்த்துருக்கேன். ஆ ஆ. இப்போ ஃபாரினர்லாம் வராங்களே, அவங்க வாங்குவாங்களா?
அந்த மாதிரி ஃபஸ்ட்டு அந்த மாதிரி அவங்க வந்தவங்கெல்லாம் ஃபஸ்ட்டு வந்தவங்கெல்லாம் வாங்கிக்கின்னு தான் இருந்தாங்க.
ம் ம்.
இப்போல்லாம் வந்து கூட கைடுன்னு சொல்லி வராங்க.
வாங்க வேணான்னுறாங்களா?
எங்கள் ஊர் ஆளுங்க கைடு இருந்தாங்கன்னா அந்த மாதிரியெல்லாம் சொல்ல மாட்டாங்க, அவங்களே சொல்லி காமிப்பாங்க.
ம் ம் ம்.
எங்கள் ஊர் அண்ணனுங்கெல்லாம் கைடு எல்லாம் அவங்கள சொல்ல எதனா ஒரு சின்ன ஹெல்ப் பண்ணுன்னு சொல்லுவாங்க.
ம் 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 ம்.
நம்ம வெளியூர்லேருந்து கைடுன்னு வராங்க பாரு, அவங்க வந்து வாங்குற வெள்ளைக்காரங்களுக்கு கூட மோசம் செஞ்சிடுவாங்க.
ம் ம். ம். செஞ்சிடுறாங்க. ஆ ஆ.
வாங்காதீங்க, இது பிளாஸ்டிக்கு அந்த மாதிரி.
வாங்காதீங்கன்னு. ம் ம் ம்.
இப்போ வாங்கி கையில காசு கொடுக்குற டைம் எல்லாம் கூட மோசம் பண்ணியிருக்காங்க.
கெடுத்துடுறாங்க. ஆ ஆ ஆ.
ரொம்ப எங்களுக்கெல்லாம் வயிறு எரிஞ்சிருக்கு, நாங்கெல்லாம் சாப்பாடுலாம் கூட கொடுத்துருக்கோம்.
குடுக்குறீங்க. ஆ ஆ.
எப்படி இருக்கும் சார், நீங்களே சொல்லுங்க.
கரெக்டு தான். வாங்கிட்டு போகிறவரு அவரு.
வாங்குற டைம்ல இது வாங்காதீங்க, ஏன் வாங்குறீங்க, இவங்கெல்லாம் போய் சொல்லி விற்கிறாங்க, கெடுத்து விட்டுருவாங்க.
ஆ ஆ ஆ ஆ. ஆ ஆ. கெடுத்து விட்டுறாங்க அந்த மாதிரி.
எங்க வயிற்று போய் புக்கி அதுக்கு போய் சொல்லி நாங்க விற்கிறோம் அப்படின்னு கெடுத்து விட்டுருவாங்க.
ம் ம். விற்கிறோம். ம் ம். கெடுத்து விட்டுறாங்க.
என்ன செய்யறது?
கடையில் போய் வாங்கிக்கோங்க, பெரிய கடையை காமிச்சு விட்ருவாருங்களா? ஆ.
இதெல்லாம் ஒரிஜினல் இல்லை, டூப்ளிகேட்டு அப்படின்னு சொல்லுவாங்க.
ம் ம் ம்.
நம்ம சொல்லி தான் கொடுக்குறோம்.
கொடுக்குறீங்க. ஆமாம், கம்மி ரேட்டு தான் கொடுக்க போகிறீங்க நீங்கள்.
ஆமாம், கம்மி ரேட். இப்போ ஸ்டோரில் போனாக்கா இப்போ ஒரு கல் மணி வந்து 500 ரூபாய் கூட சொல்லுவாங்க.
ஆ. ம் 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 ம்
சும்மா ஒரு பில்லு கூட போடுவாங்க 2000 ரூபாய்னு. அது அவங்க வாங்கி தான் ஆகுறாங்க.
ம்.
ஆனால் நம்ம அப்படி இல்லை, 100 ரூபாய் 150 ரூபா சொன்னா கூட அதை நம்ப மாட்டேங்கிறாங்க.
நம்ப மாட்டேங்கிறாங்க.
மதிப்பு இல்லை அதுக்கு நம்ம வாயில சொல்றதுனால.
Correct correct. அதனால் ஒரு 100, ஒரு 200, 300, 500 அப்படி தான் கிடைக்கும். ம்.
ஒரு நாளைக்கு
ஒரு நாளைக்கு. கடாய் காஞ்சிச்சா? ஃபஸ்ட்டு எண்ணெய் போட போகிறீங்களா இப்போது?
எண்ணெய் ஊற்றப்போ
ம்.
கோட் பேப்பாக்கி நாக்கு बा कोलेस्ट्रॉल चला जास्त हार्ट प्रॉब्लम ना
एकच पॅकेट नाही.
எப்படி எண்ணெய் நீங்கள் அதிகமாக சேர்ப்பீங்களா மீன் குழம்புக்கு?
எண்ணெய் அதிகமாக நம்ம சாப்பிட்றது இருந்தால் சேர்க்கலாம்.
சேர்க்கலாம். ஆ.
அப்பாவுக்கு வந்து ஹார்ட் ப்ராப்ளம், அதனால கம்மியாக தான் சேர்ப்பேன்.
ஓ அப்படியா? எண்ணெய் கம்மியாக சேர்க்குங்க,
ஒரு 100, இந்த 100 கரெக்டாக இருக்கும்.
அவ்வளோதான். ஏன்னா நான் நிறைய பார்த்துருக்கேன், நிறைய எண்ணெய் சேர்த்துக்குவாங்க உங்க ஆளுங்க.
இதே ஜாஸ்தின்னு தான் தோணுது.
அப்படியா?
ஏன்னா எண்ணெய் பொருள்கள் வந்து அதிகமாக கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க.
ஹார்ட் என்ன ஹார்ட் ப்ராப்ளம்? ஹார்ட் அட்டாக் அவருக்கு?
Heart problem.
அப்படியா?
ஆப்ரேஷன் பண்ணின்னு வந்திருக்கோம்.
ஓ சரி சரி சரி. ஆ ஆ.
அதனால அதை எண்ணெய் பொருள் அதெல்லாம் கொடுக்கறது இல்லை, தாளிக்கிற பொருள் எல்லாம் ஜாஸ்தி கொடுக்கறது இல்லை.
ம் ம். ஹார்ட் ஆப்ரேஷன் எங்கே பண்ணீங்க?
செங்கல்பட்டு பண்ணணும்.
ஹாஸ்பிட்டலில் பண்ணீங்களா? சரி சரி.
तेल काय नाही.
बड़ा दिन घाले तो धर से झटके
நெறைய செலவாயிருக்குமேம்மா ஹார்ட் ஆப்ரேஷனுக்கு?
ஆமாம், கலைஞர் காப்பி திட்டத்தில் தான் ஃபஸ்ட்டு பண்ணோம்.
ஆ. பண்ணிட்டீங்களா? ஆ, ஆ.
அதுக்கப்புறம் சாப்பாடு செலவு இருக்கிற துணிமணி வாங்குறதுக்கு, அது இது வாங்குறதுக்கு, பஸ்ஸுக்கு அதெல்லாம் நம்ம பார்த்துக்கிட்டோம்.
ம், ம், ம். ஓஹோ!
ஆப்ரேஷனுக்கு மட்டும் கலைஞர் காப்பி திட்டத்தை, என்னோட கலைஞர் காப்பி திட்டத்தில் தான் பண்ணோம்.
வச்சு பண்ணிட்டீங்க. சரி, சரி.
போதும், हाथ में धर चुका है। तुम्हें भीड़ जाओ, तुम्हें नको मेहंदी चल जाओ सुनिए दर्द गड़ी को खाना रहे। நீங்க இருந்து சாப்பிட்டு போறீங்களாப்பா?
சாப்பிட்றேன், சாப்பிட்றேன் கண்டிப்பா. <laughs> டேஸ்ட் பண்ணி பார்க்குறேன் நானு.
வேணப்பா, இதுல 1000 பேருக்கு மேல பாக்குறாங்க வீடு. நீங்க எங்க கிட்ட சாப்பிட்டு அவங்க எல்லாம் உங்களை தப்பா நினைப்பாங்க இல்ல?
நான் வந்து சாப்பிட மாட்றேன்னு சொல்லிட்டு திட்டுறாங்க என்ன. நீ வீடியோ மட்டும் பிடிக்கிற, ஏன் சாப்பிட மாட்டேன்னு கேட்குறாங்க.
ஆ,
निर्मला करुणा
ஆமா. அதனால நான் இன்னைக்கு சாப்பிட்டு காமிக்க போறேன். அவங்க என்ன சொல்றாங்க, "நீ வீடியோ எடுக்கிற, நீ ஏன் சாப்பிட மாட்ற அவங்க வீட்ல? நீ வந்து இது பார்க்குறியா? நீ பிரெஸ்டீஜ் பார்க்குறியா?" அப்படின்ற மாரி கேட்குறாங்க. நான் சமைக்கும்போது எல்லாமே சனிக்கிழமை, இந்த வெள்ளிக்கிழமை அந்த மாரி சமைக்கிறோமா, அதனால சாப்பிடுவோம். இன்னைக்கு வந்து செவ்வாய்க்கிழமை சாப்பிடுவோம். ஒண்ணும் பிரச்சனை இல்ல. இங்க பரவாயில்லம்மா, உங்களுக்கு நல்லா பாதுகாப்பு உங்க நெறைய இருக்காங்களா வீடெல்லாம் இங்க? பாதுகாப்பா இருக்கீங்கல்ல?
வீடெல்லாம் 100 வீடுக்கு மேல இருக்கிறோம்ப்பா.
100 வீட்டுக்கு மேல இருக்கு. ஆ, ஆ, ஆ.
அந்த மாதிரி எல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை.
பிரச்சனையே இல்ல. ம், ம்.
ஆனா சாராய கடையில இருக்கு.
ம், ம்.
நம்ம இந்த நாங்க ஒரு 4 ஸ்டெப் அந்த பக்கம் தாண்டினா 2-3 கடை இருக்கு.
ம்.
ஆனா அங்கேருந்து நம்ம வீட்டாண்ட வருவாங்க தொடுவாங்கன்னு எல்லாம் இல்லை.
ஏற மாட்டாங்க, யாரும் வரமாட்டாங்க. இல்ல. சரி. பூண்டு போட்டுருக்கீங்களா?
பூண்டுப்பா.
ஆனா, என்ன பொறுத்தவரைக்கும் இது எண்ணெய் அதிகம். எங்க வீட்டெல்லாம் கம்பேர் பண்ணும்போது, நாங்கலாம் சும்மா கொஞ்சோண்டு சேர்ப்போம்.
ஆமா, நாங்க கரெக்டா 200 எண்ணெய் சேர்த்துக்குவோம்.
200 எண்ணெயா?
200 எண்ணெய் சேர்த்துக்குவோம்.
அப்பா! ஆ.
அப்பாக்கு இப்போ உடம்பு சரியில்லாதனாலதான் 100 எண்ணெயோட நிப்பாட்டிட்டேன்.
ம், ம், ம்.
ஏன்?
எண்ணெயால தான் அவருக்கு ஹார்ட் ப்ராப்ளம் வர்றது.
ஆமா ஆமா வருது. ஆனா எண்ணெய் கொஞ்சம் ஜாஸ்தியா இருந்தா எந்த குழம்புமே டேஸ்டா இருக்கும்.
ம். டேஸ்ட்டா இருக்கும்.
எண்ணெய் வெங்காயம் தக்காளி வந்து ஜாஸ்தி சேர்த்து போனாங்க எப்பவுமே எந்த குழம்பு கூட.
ம், ம்.
ஆனா தமிழ் ஆளுங்க வந்து ஒரே வெங்காயம் ரெண்டே தக்காளியில முடிச்சிடுவாங்க அவங்க குழம்பு.
ம், ம், ம்.
எங்களது வந்து அப்படி இல்லை, ஜாஸ்தி இருக்கணும்.
நெறைய போடுவீங்களா? ஜாஸ்தி.
வெங்காயம் தக்காளி எல்லாமே ஜாஸ்தி இருக்கணும்.
ஜாஸ்தி. இப்ப நீங்க வீட்ல 3 பேர் தான். நீங்க, அப்பா, அம்மாவா?
அப்பா அம்மா நான் 3 பேர் தான்.
ஆமா. ம். சரி. அண்ணன் 2 அண்ணனுக்கு கல்யாணம் ஆகி போயிட்டாங்களா?
2 அண்ணனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு.
கல்யாணம் ஆகி போயிட்டாங்க.
ஒரு அண்ணன் வெளியூர்ல இருக்காங்க, கல்யாணம் ஆகல.
ஓஹோ! சரி, சரி.
விறகுக்கு என்ன பண்ணுறீங்க? என்னங்க எதனா காடு மாதிரி இருக்கா?
வெறுவுக்கு நாங்கள் ஆம்பளை பசங்க இருந்தால் வெளியே போய் தைலத்தோப்பு இருக்குது, அந்த பக்கம் போய் பொறுக்கிட்டு வருவாங்க.
ம் ம் ம்.
இல்லைன்னா நாங்கள் பட்டறையில் வாங்கிக்குவோம்.
வாங்கிக்குவீங்க.
ஆமாம்.
கேஸ் எழுதி போட்டுறேன். ரேஷன் கார்டு வாங்கிட்டீங்கன்னா கேஸ் எழுதி போட்டிருக்கேன். ஏன்னா மழை காலம்னாலும் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும்.
அதுதான் செய்யணும் ஃபஸ்ட்டு.
இப்போ எப்படிம்மா வியாபாரத்துக்கு போகையெல்லாம் உங்களுக்கு எல்லாம் எதாவது தொந்தரவு இருக்குங்களா உங்களுக்கு?
அப்படியெல்லாம் இல்லை சார், எங்களுக்கு அந்த மாதிரி தொந்தரவெல்லாம் இல்லை.
எதுவும் இல்லைல்ல?
நாங்கள் போவோம், நாங்கள் விற்றுட்டு வருவோம்.
ஆமாம். ம். வருவீங்க. நீங்கள் ஆனால் கும்பலாக தான் போவீங்கல்ல?
எதுனா கும்பலாக போகணும் இல்லை, வரும்போது கும்பலாக எல்லா பொண்ணுங்களும் ஒன்றா வருவோம்.
ம். ம் ம் ம்.
வியாபாரத்துக்குன்னு போகிற போது மட்டும் அவங்கவுங்க ஏஞ்சி அவங்கவுங்க ஓடுவாங்க. சில
அதான் போட்டி போட்டி. ஆ ஆ, ஆ.
பொண்ணுங்க ஃப்ரெண்டாக 2 பேர் 3 பேர் சேர்ந்து போவாங்க.
போவாங்க. ஆ ஆ.
நான் போகும்போது தனியாக போவேன், வரும்போது கும்பலாக வந்துடுவோம்.
தனியாக போவீங்க. கும்பலாக வந்துடுவீங்க. பஸ்லாம் ஃப்ரீ பஸ் தான் இல்லை இப்போ? ஃப்ரீ பஸ்ஸுன்றதால உங்களுக்கு போய் வரது ஈஸியாக இருக்குது.
ஃப்ரீ பஸ்ஸு. ஆமாம், ஃப்ரீ பஸ்ஸு இல்லைப்பா, எங்களுக்கு வந்து பைபாஸ்க்கு போகணும்.
ம். ம்.
நாங்கள் ஃப்ரீ பஸ்ஸு பிடிக்கும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
பஸ்ஸு நிற்கிறதே பைபாஸ் ஆண்டதான்.
பைபாஸ் தான். ஆமாம்.
எங்களுக்கு இங்கே சர்ச்சு கோயில் இறங்கி தான் நாங்கள் வரணும்.
ம் ம் ம்.
அதனால நாங்கள் ஆட்டோக்கு 10 10 ரூபா கொடுத்துட்டு தான் போகிறோம்.
அப்படி இங்கேருந்து பைபாஸ் வரைக்கும் 10 ரூபா ஆட்டோ கொடுக்குறீங்க.
10 ரூபா ஆட்டோ தினமா அப்படின்னு அங்கேருந்து வரும்போது கூட அதுக்கு தான் நாங்கள் எழுதி போட்டிருக்கோம்.
சரி சரி. ஓஹோ. ம் ம் ம். ம்ஹும்.
எங்களுக்கு இங்கே வந்து ஒரு பைபாஸ் கட்டி கொடுக்கணும், பஸ்ஸு நிற்கணும், பஸ் ஸ்டாண்ட் வேணும் எங்களுக்கு அப்படின்னு
பஸ் இங்கே வர மாதிரி, பஸ்ஸுங்க நிற்கணுன்ற மாதிரி. ஆ ஆ. இங்கே இப்போ 100 குடும்பம் இருக்கு. ஏன் இங்கே வந்து நிற்க மாட்றாங்க பஸ்ஸு?
அதுதான் தெரியலப்பா, நிப்பாட்ட மாட்டேங்கிறாங்க.
தெரியல. ஆ, இப்போ எழுதி கொடுத்துருக்கீங்களா?
அதனால நாங்கள் எழுதி போட்டிருக்கோம்,
சரி சரி
அது ஒன்றும் வரல.
சரி. என்னடி ஏதாவது சனி ஞாயிறு தான் போவீங்களா வியாபாரத்துக்கு? தினமும் போவீங்களா?
தினமும் போவோம், தினமும் போவோம்.
தினமும் போவீங்களா?
இப்போ கொஞ்சம் ஜனம் அவ்வளவும் இல்லை, அதனால எங்கள் பாதி பேர் போவாங்க, பாதி பேர் வீட்டில் இருந்துருவாங்க.
இல்லை. ஆ ஆ.
இந்த வெயிலுக்கு பாத்தி எதனா ஜனம் அதிகமாக இருந்தால் ஒரு 200 300 கிடைக்கும்.
ம் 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 ம். ம் ம்.
அங்கேயே சாப்பாடு எதனா கேட்டு கூட சாப்பிட்டு ஒரு நாள் போயிடுவோம்.
ம்.
வீட்டில் இருந்தால் செலவு தான், நம்மளுக்கு செலவு தான்.
செலவு தான். ஆமாம் ஆமாம்.
அன்னைக்கு அன்னைக்கே சம்பாரிச்சு அன்னைக்கு அன்னைக்கே சாப்பிட்ற ஜாதி எதுனா எங்களது மட்டும்தான்.
அப்படியா?
1000 ரூபாய் இல்லை 2000 ரூபாய் இருந்தாலும் அன்னைக்கே சம்பாதிப்போம், அன்னைக்கே சாப்பிட்ருவோம்.
அன்னைக்கு நீங்கள் சேமிச்சு வைக்க மாட்டீங்க?
இப்பெல்லாம் வைக்கிறாங்கப்பா, இப்பெல்லாம் சேமிச்சு வைக்கிறாங்க.
ம் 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 ம்.
அவங்க அவங்களுக்கு பேங்க் புக் இருக்கு,
ம். நீங்கள் எவ்வளோ சேமிச்சு வச்சுக்கிறீங்க? <laughs>
வேஸ்ட் எதுவும் இல்லை.
எது பேங்க் அக்கௌண்ட் இருக்கா?
இதுக்கு மேல பிளாக் அக்கௌண்ட்டும் இல்லை, பேங்க் புக்கு ஒன்று இருக்குது, ஆனா பேங்க் புக்ல பைசா இல்லை.
ஆ இருக்குது. ஆ ஆ. பைசா இல்லை. ஆ ஆ.
இதோ 2 பேர், எனக்கு 2 குழந்தைங்க இருக்குது, அப்பா அம்மா சம்பாரிச்சுன்னு வரணும், அவங்களுக்கு பார்த்துக்கணும்.
அப்படி அப்பா அம்மா அவங்கள கவனிக்கிறதுக்கே சரியா இருக்கு. ஆ. ம் ம் ம்.
இப்போ நான் உடம்பு எதுனா சரியில்லைன்னு சொன்னதுனால எங்கள் அண்ணன் எங்கள் அண்ணி காசு அனுப்புவாங்க.
பரவாயில்ல. ஆ, அதான் உதவி பண்ணுறாங்களா?
நான் கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் இருந்தது, இல்லைன்னா நான் வியாபாரத்துக்கு போனேன்னா நான் தான் வந்து வீட்டில் பார்த்துக்கணும்.
சரி சரி. ம் ம் ம். பார்க்கணும். சரி சரி.
லாஸ்ட் அண்ணியாச்சும் அப்பா அம்மாவை பாக்குற அண்ணியா வரணும்னு இந்த போன்ல கேட்டுக்கிறேன்.
ம். கண்டிப்பா, கண்டிப்பா. ம்.
அவங்க அவங்க அண்ணனை புடிச்சின்னு ஓடிட்டீங்க.
ம், ம். ம்.
இப்ப இவங்களை பாத்துக்கிறதுக்கு யாருன்னா வந்தாலும் நம்மளும் எதுனா ஓடிடலாம்.
ஆமா. Correct, correct. இப்போ உங்க தம்பி கல்யாணம் ஆகாம இருக்காரா என்ன ஒருத்தரு?
தம்பி இல்ல, அண்ணன் தான். நான் தான் கடைசி.
அண்ணன் கல்யாணம் ஆகாம இருக்காரா?
ஆமா,
ஓ! சரி, சரி. நல்ல அண்ணியா கிடைப்பாங்க. அனுசரிச்சு போற அண்ணியா. பயப்படாதீங்க.
அனுசரிச்சு போவேனப்பா.
ம்.
இவங்களுக்கு ரெண்டு பேரும் பாத்தீங்கன்னா போதும்.
பார்த்துக்கினா போதும். ஆமா, ஆமா.
ரொம்ப நானும் ஒரே
வெங்காயம் நல்லா வதக்கிருக்கீங்க போல.
ஆ, கொஞ்சம் செவந்து இருக்குது.
ஆ ஓகே, ஓகே. நல்லா ப்ரௌனிஷா செவந்திருக்கு. ம், ம். நம்ம ஏரியா எங்க போனாலும் அப்படியே ஒரே கலகலப்பா பேச்சு சத்தம், சண்டை, சச்சரவு எல்லாம் அழகா அப்படியா?
எல்லாமே நடக்கும். ஆமா,
அதுதான் நான் எங்க போனாலும் பார்த்துட்டு தான் போவேன் நானு.
ஏன்னா எங்களுக்கு வந்து ஏன் காக்கா கூட்டம் மாதிரி இருக்கிறாங்கன்னு சொல்றாங்கன்னா எங்க பேச்சுனாலதான்.
ம், ம், ம்.
இப்போ நாங்க பேசுறதே அவங்க இவங்களுக்கு வெளியே பாக்குறவங்க சண்டைன்னு தான் நினைப்பாங்க.
ஆனா உங்க பேச்சே அப்படிதான் இருக்குல்ல?
எங்க பேச்சே அப்படிதான்.
மக்கள் நிறைய விரும்புறாங்க உங்கள. இப்போ நான் வந்து நான் பிடிக்கிறது எல்லாமே உங்கள தான் பிடிக்கும். நான் அவங்க வந்து இந்த மாதிரி வீடியோவே போடுங்கன்றாங்க இப்போ கண்டினியூவா. ஏன்னா நீங்க உங்க பேசுறது, இந்த அடுப்புல சமைக்கிறது இதெல்லாம் வந்து அவங்க மக்களுக்கு ரொம்ப பிடிக்குது.
எங்க அண்ணா அண்ணா சமாதியாண்டே இருப்பாங்க, மீன் ஆக்கி சுட்டிக்கின்னு.
ஆமா. ம், ம். ம்.
இப்போ அவங்களும் மேடைக்கு வந்துட்டாங்களே.
அப்படியா?
மேடைக்கு வந்துட்டாங்களே, அவங்களும் மேடைக்கு வந்துட்டாங்களே.
ஆ, ஆ.
பதார்த்தம் பண்ணுறதுக்கெல்லாம் மீன் ஆக்குறதுக்கு, சுடுறதுக்கு, சாப்பாடு எப்படி சமையல் பண்ணணும், ரவை சாப்பாடு எப்படி பண்ணணும், மஞ்சா சாப்பாடு எப்படி பண்ணணும்.
ஆ. ம்.
அண்ணா சமாதியாண்ட ஈ ஓட்டினே இருப்பாங்க. அவங்களும் சினிமா நடிகர் ஆகிட்டாங்களே.
ஆயிட்டாங்க. ஆ.
சொல்லுங்க.
உன் பேர் என்னம்மா?
என் பேர் விஜயலட்சுமி.
விஜயலட்சுமியா?
ஆ.
நான் பார்த்துருக்கேன் உங்களை மகாபலிபுரத்தில். என்ன பார்த்துருக்கீங்களா?
ஆ, பார்த்துருக்கேன்.
ஆ ஓகே. என்ன வியாபாரத்துக்கு இன்னைக்கு போகலையா?
இன்னைக்கு வீட்டில் தான் இருக்கேன்.
வீட்டு தான் இருக்கீங்களா?
ஆ, ஆமாம்.
ரெஸ்ட்டா இன்னைக்கு? என்னைக்கு போவீங்க?
நாளைக்கு போவோம்.
நாளைக்கு போவீங்களா?
ஆ.
ஓகே. இப்போ நிர்மலாவில் நிறைய ஃப்ரெண்ட் இருக்காங்கல்ல?
ஆ, ரெண்டு கல்ல நம்மளுக்கு எப்பவுமே பஞ்சம் இல்லை.
பஞ்சம் இல்லை. ஆனால் போகும்போது வியாபாரம் தனித்தனியாக போயிடுவீங்க, சத்தி தெரியாமல் இல்லை?
ஆமா, வரும்போது ஜாலியா ஒன்னா வந்துரும்.
யார் சீக்கிரமாக அப்படியே ஒருத்தர் தெரியாமல் ஒருத்தர் போயிடுவீங்க.
ஆமா,
ஆ.
அந்த மாதிரி நம்மளோட அப்பா அம்மா போய் பழக்கம்.
ம், ம்.
அவங்கள பார்த்து நம்ம கூட கத்துக்கிட்டோம்.
கற்றுக்கிட்டீங்க நீங்கள். ஆ.
இப்போ எல்லாருமே இங்கே அந்த மணி தொழில் தான் இல்லை?
எல்லாருமே மணி தொழில் தான். சில பேர் வந்து இந்த பொம்மைங்க, கிளிகிளிப்பு, சிக்குமுடி வாங்குறது, சில ஆம்பளை பசங்க, சில ஆம்பளைங்க போகிறாங்க அந்த மாதிரி.
ம். ஆ ஆ ஆ. ம். ம் ம். ம். இந்த வாட்டர் பாட்டில், இந்த பிளாஸ்டிக் அதெல்லாம் கொஞ்சம் பேர் கலெக்ட் பண்ணுறாங்க, அதுவும் போகிறாங்கல்ல?
அதுவும் போகிறாங்க. அதெல்லாம் ஆம்பளைங்க மட்டும்தான், பொம்பளைங்க நாங்கள் போகிறது இல்லை.
போகிறதில்ல. ஆ.
நாங்கள் எல்லாமே இந்த மணி வியாபாரம், அவங்க வந்து அதுக்கு போவாங்க.
ஓஹோ. ம். ஏன் நீங்கள் படிக்க மாட்டேங்கிறீங்க? நிறைய எல்லாம் 2ஆம் கிளாஸ், 3ஆம் கிளாஸ், 5ஆம் கிளாஸ்ன்னு நிப்பாட்டிடுறாங்க. அப்போ வீட்டில் படிக்க வைக்கல, நீங்கள் படிக்க வைக்க மாட்டேங்கிறீங்களா?
முன்னொரு காலத்தில் அப்பா அம்மா பணம் சேர்த்து வச்சிருந்தா நாங்கெல்லாம் படிச்சிருப்போம் என்னவோ.
ம். ஓஹோ. ஆ ஆ ஆ.
அன்னைக்கே சம்பாரிச்சு அன்னைக்கே கழுவின்னு போயிட்டாங்க. என்ன பண்றது?
படிக்கிறதுக்கு. <laughs>
அதனாலதான் படிக்கிறதுக்கு பதிலா மணி கையில மாட்டி எல்லாம் சம்பாதிக்க போன அனுப்பிச்சிட்டாங்க.
ம். ம்.
புக்கு கையில கொடுத்துட்டு ஸ்கூலுக்கு அனுப்பல எங்களுக்கு.
மணி கையில் கொடுத்து வியாபாரத்துக்கு அனுப்பிச்சிட்டாங்க.
மணி கையில கொடுத்து அனுப்பிச்சிட்டாங்க.
அனுப்பிச்சிட்டாங்க. ஆ ஆ.
அவங்க அவங்க தாத்தா சம்பாரிச்சு எதுனா 1 லட்சம் 2 லட்சம் பேங்க்ல இல்ல 2-3 சவரம் போட்டு வச்சிருந்து இந்தப்பா உங்களுக்கு தாத்தா பாட்டியோட சொத்து அப்படின்னு இருந்திருந்தா, ஓ நம்ம தாத்தா பாட்டியோட சொத்து இருக்குது, நம்ம பசங்க படிக்க போட்டோம் அப்படி அனுப்பிச்சிருப்பாங்க.
ம். ம். ம் ம் ம். ம் ம். ம். ம் ம்.
அந்த மாதிரி இல்லையே,
எதுவும் இல்லை. ம். அப்படியே அவங்கவுங்க ஒரு தலைமுறையில் சம்பாதிக்கிறது அவங்க சாப்பிட்டு போயிடுறாங்க.
சாப்பிட்டு போயிடணும்.
அடுத்த தலைமுறை தானே சம்பாதிக்கிறது.
ஆனா இப்போ 2025ல எல்லாம் சேர்த்து வைப்பாங்க கண்டிப்பா.
சேர்த்து வைப்பாங்களா? Correct correct correct.
ஏன்னா கொஞ்சம் கொஞ்சமா மாறிக்கிட்டே போறாங்க.
சேர்த்து வைக்கணும்.
இப்ப எல்லாம் சேர்க்கறதுக்கு ஆரம்பிச்சிட்டாங்க.
ம் ம். ஆரம்பிச்சுட்டாங்க. சேமிக்கணும், படிக்க வைக்கணும் மெயினாக பசங்க எல்லாருக்கும் படிக்க வைக்கிறாங்க.
இப்ப எல்லாம் எங்க ஊர் பசங்க எல்லாம் போறாங்க.
ஆ.
பாதி பசங்க சின்ன சின்ன பசங்க எல்லாமே போறாங்க.
போகிறாங்களா?
என் வீட்டுல இருக்கிறவங்க தான் கொஞ்சம் வியாபாரத்துக்கு போறோம்.
சரி சரி. ம். போகிறீங்க.
இதோ உங்க பின்னாடி இருக்காங்க பாருங்க, இவங்க எல்லாம் ஸ்கூலுக்கு போறாங்க.
ஆ. அவங்களாம் போகிறாங்களா? சரி சரி சரி.
5 ஓவர் வீக்லி
சரிம்மா, சாப்பிட்டு நீங்கள் எத்தனை மணிக்கு படுப்பீங்க?
வேறு மீன் வருது.
எல்லாம் நைட்டு 10 மணி வரைக்கும் முழிச்சுன்னு தான் இருப்பீங்களா
10 12 மணி ஆயிடும் சார்
12 கூட ஆகிவிடும்.
தூங்குறதுக்கா?
தூங்குறதுக்கு.
அப்பா. ஆ, உள்ள கதை பேசிட்டு ஜாலியாக விளையாடிட்டு. ஆ. வீட்டில் இந்த வேற என்ன பொழுதுபோக்கு?
நாடகம் பார்ப்போம்,
நாடகம் பார்ப்போம். அவங்க அவங்க செல்லு நோண்டுவாங்க.
ம். ம் ம்.
மணியெல்லாம் கோப்பாங்க,
மணி கோப்போம்.
மணி கோவுக்கிறது. ஆ ஆ.
4 3 பேர் 2 பேர் நின்று மணி கோப்போம்.
பேசினே இருப்போம், நாடகம் பார்ப்போம், படம் பார்ப்போம், தூங்கிடுவோம். அவ்வளோ.
ம் ம் ம். சரி. ஆனால் 12 மணி ஆகிடும் படுக்கிறதுக்கு நீங்களா?
12 ஆயிடும், 1 ஆயிடும்.
அப்பா. ஆ.
அந்த மாதிரி பழக்கம் ஆயிடுச்சு இருந்து.
ம் ம். ஆனால் விடிகாலம் சீக்கிரமாக எழுந்துருவீங்களா வியாபாரத்துக்கு போகிறதுக்கு?
வியாபாரத்துக்கு போகிறதுக்கு சீக்கிரமாக தான் எழுந்திருப்போம்.
6 மணிக்கு போயிடுவோம் கிளம்பி.
எழுந்துருவீங்க. 6 மணி எழுந்துருவீங்க.
போய் 6 மணிக்கெல்லாம் ஏஞ்சி போயிடுவோம்.
ஆ ஆ. ம் ம்.
ஏஞ்சி போய் மணி 3 மணிக்கெல்லாம் வந்துடுவோம் வீட்டுக்கு. வியாபாரம் சரியில்லைன்னு கொஞ்சம் ஜனம் வாங்குற ஜனம் மாதிரி இருந்ததுன்னா கொஞ்சம் 6 மணிக்கா வருவோம் வீட்டுக்கு.
ம். வருவீங்க. இந்த மணி தான் நீங்கள் இது பண்ணுறதா?
இந்த மாதிரி தான் நாங்கள் வியாபாரம் பண்ணுவோம்.
ஓகே, சூப்பராக இருக்கே டிசைன்லாம். நீங்கள் தனித்தனியாக மணி வாங்கிட்டு வந்து நீங்கள் கோக்குறீங்களா?
நாங்கள் தனித்தனி மணியை வாங்கி வந்து இந்த ஹேண்ட் மேக்கிங் பண்ணுவோம்.
ஆ.
நாங்கள் ஹேண்ட் மேக்கிங் பண்ணி, ஆமாம்.
ஹேண்ட் மேக்கிங் தான். இப்போ ஃப்ரீயாக இருக்கும்போதெல்லாம் இதை பண்ணிகிட்டு இருப்பீங்கல்ல? ஆ. சரி.
பரவாயில்ல, வீட்டில் சும்மா இருக்காம வியாபாரத்துக்கு போகிறீங்க, நல்ல விஷயம் தான் அது. நல்லா வதக்கிறீங்க நீங்கள்ல,
ஆ, நல்லா வதக்கிச்சுன்னா நல்லா இருக்கும் குழம்பு.
நல்லாயிருக்கும். ம் ம்
அப்படி அப்படியே முழுசு முழுசா இருந்தா நல்லா இருக்காது.
ம் ம்.
अरे बाची कोई नहीं कोई
ஆச்சி மிளகாத்தூளா?
ஆ.
எங்கே பார்த்தாலும் ஆச்சி மிளகாத்தூள் தான்.
ம்.
நீங்கள் வந்து மிளகா தனியாக அரைச்சும் வச்சுக்க மாட்டீங்களா?
இல்லை இல்லை, கடையில் தான் வாங்குவோம்.
டப்பாவில் போட்டு வச்சுக்கிறது கிச்சன் அந்த மாதிரிலாம் இல்லை. ஆ,
ஆ, கடையில் தான் வாங்குவோம்.
வாங்கி யூஸ் பண்ணிட்டு பேப்பர் தூக்கி போட்டுருவீங்க, அவ்வளோதான்.
அவ்வளோதான்.
அது என்னது?
இது வந்து மீன் குழம்பு தூள்.
கரம் மசாலா, ஃபிஷ் கறி மசாலா. ஓ சரி சரி சரி, ஓகே.
சும்மா வாசனைக்கு கொஞ்சோண்டு.
ஓஹோ.
மீன் குழம்பு இருக்கு.
ஆ சார் சுட சுவ
கொஞ்சம் எப்படி மரத்தில்.
நாக்கி நாக்கி ஏ லேவதே ப்ளோ கொரலியே
<laughs>
சந்தர் பாய் தேக்லி ஓள.
காரம் அதிகமாக சேர்ப்பீங்களா?
காரம் எல்லாம் அதிகமாக சேர்ப்போம்.
அதிகமாக சேர்ப்பீங்களா? பச்சை மிளகா.
காரம் இருந்தாதான் எங்களுக்கு.
ம் ம் ம்.
காரம் இருந்தா டேஸ்ட்.
பச்சை மிளகா போட்டுருக்கீங்க, ஃபிஷ்ஷு மசாலா போட்டுருக்கீங்க, ஆச்சி மிளகாத்தூள் போட்டிருக்கீங்க.
ம். ஆ.
நல்லா கொதிக்குது. ம்.
ஆ ஆ. ஆல்ரெடி காரமாக துதுருக் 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 நாக்கி தக்காளி மனாக்கி காந்த மனாக்கி மாத்தளை மனாக்கி. ம்.
உப்பு போட்டீங்க?
ஆக்கி பழக்கம். ஆ
உப்பு போட்டீங்க?
வெங்காயம் வதக்கும் போது ஒரு வாட்டி போட்டேன், தக்காளி வதக்கும் போது ஒரு வாட்டி போட்டேன்.
ம் ம். ஒரு வாட்டி போட்டீங்க. ஆ ஆ.
கொஞ்சம் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிட்டா அது சீக்கிரமாக வெந்துடும்.
வெந்துடும்ல.
இப்போ மீன் ஊற வைக்கும்போது அதில் கொஞ்சம் போட்டேன், லைட்டாக கொஞ்சம் கொஞ்சம்.
ஓஹோ. நல்லா உரைச்சின்னு இருக்கும் குழம்பு அப்போ. சரி நிர்மலா, வேற என்ன மக்களுக்கு வேற என்ன சொல்ல விரும்புறீங்க?
வேற என்ன எதுவுமே தெரியாது, வேற என்ன சொல்லணும்னு தெரியாது.
<laughs> எது தெரியாதா? ஆ ஆ.
பார்க்குறீங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, இன்னும் ஒரு 4 பேர் சேர்ந்து பார்க்கட்டும், அவ்வளோதான் நம்மளுக்கு தெரியும்.
ம் ம் ம். சூப்பர் சூப்பர் சூப்பர். ஆமாம்.
வேற ஏதாச்சும் உங்களுக்கு ஏதாவது ஒரு இது இருக்கா, ரெக்வெஸ்ட் இருக்கா ஏதாச்சும் மக்கள்கிட்ட? சில இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா வந்து நாங்கள் போனால் வெளியே வந்து மரியாதை கொடுக்க மாட்டேங்கிறாங்க, பஸ்ஸில் வந்து உட்கார சொல்ல மாட்டேறாங்க, அந்த மாதிரி பிரச்சனை இருக்குது. உங்களுக்கு அந்த மாதிரிலாம் இல்லை?
अपन गम में बस में जाते पर खाना को बेर
அது இல்லை.
அந்த மாதிரி எல்லாம் நம்ம ஊர்ல இல்லை.
அதெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லைல்ல? சரி, ஓகே ஓகே.
வெளியூர் வந்ததா அப்படி சொல்லுவாங்க.
ம் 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 ம்.
இந்த உள்ளூர் அதெல்லாம் பார்த்தா மனுஷரெல்லாம் பேசி
சொல்ல மாட்டாங்க. ம் ம். யாராச்சும் உங்ககிட்ட மணி வாங்கிட்டு காசு கொடுக்காம ஏமாற்றிட்டு போகிறது அந்த மாதிரிலாம் இருக்கா?
இல்லை சார்.
இப்போல்லாம் ஓடி விரட்டி பிடிச்சிருவீங்களா?
கூட தான் நிற்கிறோம். அவங்க நடந்து போனாலும் நாங்கள் கூட தான் இருப்போம், உட்காரும் போதும் கூட தான் இருப்போம்.
கூடயே நிற்கிறீங்க. ஆ ஆ. கூட தான் இருப்பீங்க. ம் ம் ம்.
இந்த மாதிரி. ஆனால் மோசம் பண்ணியிருக்காங்க. வாங்க வேணான்னு சொல்லி வாங்கி மறுபடி வேணான்னு சொல்லி கொடுத்து போயிருக்காங்க நிறைய பேர்.
ஓஹோ! இந்த மாதிரி பிரச்சனை தான். அந்த கைடு பண்ணுற வேலை தான் இது இல்லை? ம். உங்களுக்கு அங்கே கடை வச்சு யாருனா கொடுத்துருக்காங்களா? நீங்கள் போயிட்டு கையில் தான் வியாபாரம் பண்ணுறீங்களா?
ஒரு 3 பேர் 4 பேர் கடை வச்சிருக்காங்க.
ஓ! அங்கே உங்க ஆளுங்க கடை வச்சுட்ருக்காங்க, தரையில் போட்டிருக்காங்க.
கீழே தரையில போட்டிருக்காங்க.
ஆ ஆ. மீதி பேர்லாம் நீங்கள் கையில் எடுத்துகிட்டு போயிட்டு விற்றுட்டு அப்படியே வந்துடுவீங்கல்ல?
மீதி எல்லாம் கையில தான். ஆமா
ஒரு 5 மணி 6 மணி அப்படி கையில் சுற்றி வந்துடும்.
உங்கள் பேர் நிர்மலா. மகாபலிபுரம் வந்தால் மக்கள் நிர்மலாவை பாருங்கள், அங்கே தான் இருப்பாங்க. பார்த்துட்டு கேட்பாங்க பாருங்க, நீங்கள் தானே சமையல் மீன் குழம்பு வச்சுது அப்படின்ட்டு. ஆமான்னு சொல்லுங்கள். நான் இல்லைன்னு பயந்துட்டு நான் இல்லைன்னு சொல்லிட்டு போயிடாதீங்க.
சரி, பயந்துட்டெல்லாம் நாங்க சொல்ல மாட்டோம்.
சொல்ல மாட்டீங்களா? ஆ ஆ. ஆமாம் நாங்கள் தான் அப்படின்னு சொல்லுவீங்க.
நாங்க தான் சொல்ல போறோம். நாங்க ஏன் பயப்படணும்?
ம் ம்.
நாங்க என்ன தப்பா செஞ்சோம்? மீன் குழம்பு தான் செஞ்சோம்.
மீன் குழம்பு. Correct correct correct.
வரத்தலவா?
वो हाथ में भी कमरा
மீன் இறக்கியாச்சு.
देखो।
சூழல்.
देखो।
நிறைய நாள் கொதிக்கணுமா இல்லை வந்துடுங்களா? சங்கரா மீன் சீக்கிரமாக வந்துடுங்களா?
ஒரு கொதி இல்ல 2 கொதி இறக்கிக்கலாம் நம்ம.
அவ்வளோதான். ம். அடுத்து மல்லி போட்டு இறக்க வேண்டியதானா?
ம்.
மீன் குழம்பு ரெடி. அதாவது நம்ம தீபா சௌந்தர் தீபா தங்கை சௌந்தர்யாவோட நீங்கள் என்ன ஆகணும்?
அண்ணி. ம்.
அண்ணி. சௌந்தர்யாவோட அண்ணி.
நாத்தனா அவங்க பெரிய அண்ணனோட பொண்டாட்டி அவங்க.
ஓ சரி சரி சரி.
நாத்தனா நான், அவங்க அண்ணி.
ஆமாம், நம்ம தீபாவோட தங்கச்சிக்கு அண்ணி.
ஆமா.
அண்ணி. ஓகே ஓகே. அப்படி சொன்னால் தான் மக்களுக்கு புரியும்.
ஆ.
ம்.